என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா பயங்கரமான கோபத்தோடு உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். மிக பெரிய தவறு நடக்கப் போகின்றது. நான் உடனே இவர்களிடம் செல்ல வேண்டும். அங்கு செல்வதோடு மட்டுமல்லாமல் அங்கு இவர்கள் உன்னோடு நினைக்கின்ற விஷயத்தையும் நான் முறியடிக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய துரோகத்தையும் பாவத்தையும் செய்துவிட்டு அங்கு ஒன்றும் தெரியாதது போல நடந்து கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு தக்க பாடத்தை புகத்த வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இனிமேலும் இவர்களுக்கு அழிவு காலத்தை நான் கொடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக இவர்கள் இன்னும் உன்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக நினைத்து விடுவார்கள். என் அன்பு பிள்ளையே, மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள் என்ன தவறை உனக்கு செய்ய வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? உன் இல்லத்தில் நடக்கக்கூடிய மிக பெரிய தவறு என்னவென்று உனக்கு தெரியுமா? நான் சொல்லும் போதே நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன் அம்மா ஒரு விஷயத்தை இன்று நடத்த நினைத்திருக்கும் போது அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதிராக இருப்பவரால் நடக்கக்கூடிய ஒரு மிக பெரிய பாவத்தை சார்ந்தது. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இவர்கள் உனக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இந்த ஒரு தவறு உன் இல்லத்தில் நடக்க வேண்டும் என்று சொல்லிதான் இவர்கள் இப்போது கங்கணம் கட்டி கொண்டு வந்து சுற்றி வந்தார்கள். யாரிடம் தப்பினாலும் இந்த வராகியிடம் இருந்து இவர்களால் தப்பிக்க முடியாது. இவர்களுக்கு அழிவு காலத்தை நான் ஆரம்பித்து கொடுக்க வேண்டும் அல்லவா? இல்லை என்றால் மேலும் மேலும் உன் வாழ்க்கையை நான் சீரழித்து போய் நிற்குமே தவிர அவர்கள் அங்கே நன்றாக தான் சுற்றி திரிவார்கள். என் தங்கமே, ஓரிடத்திலிருந்து நமக்கு கஷ்டங்கள் வருகிறது, ஓரிடத்திலிருந்து நமக்கு பிரச்சனைகளும் துன்பங்களும் வருகிறது என்றால் அந்த இடத்திலிருந்து முதலில் நீ விலகி நிற்பதுதான் நல்லது. அம்மா எங்கிருந்து வருகிறது என்று எனக்கு தெரியும் அல்லவா? தெரியவில்லை என்றாலும் அது தெரிந்தால் நான் ஒதுங்கி நிற்க மாட்டேனா என்று சொல்கிறாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, இந்த விஷயம் உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். இந்த விஷயம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் என்னவென்று உனக்கு புரிந்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் உன் கைகளில் கொடுத்து கொண்டிருப்பதனால் உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகள் என்னவென்று தெரியாமல் போய்விட்டது. உன்னை சுற்றி வந்த பிரச்சனைகள் எதுவுமே உன் கண்களுக்கு தெரியாமல் மறைந்து விட்டது. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை இனிமேலாவது உன் வாழ்க்கையில் இருந்து சற்று கவனமாக உனக்கு அதிகம் இருக்கட்டும். ஏனென்றால் வேண்டுமென்று உன்னை பதம் பார்க்க நினைத்தவர்கள் உன் கண்ணீரை கண்டு மீண்டும் நிம்மதியடைந்தார்கள். நீ படுகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களும் பிரச்சனைகளும் அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நிம்மதியாக ஏளனம் கொண்டு என் பிள்ளை நீ இப்பேற்பட்ட விஷயங்களை செய்த இவர்களை ஏளனமாக விட்டுவிடக் கூடாது. இவர்களுக்கு கொடுத்தது இடமெல்லாம் போதும். இவர்களின் வாழ்வு காலத்தை நான் தொடங்கி வைக்கின்ற இந்த நேரம் தேவையில்லாத மன்னிப்பை வணங்குவதோடு மட்டுமல்ல, இவர்கள் பாவம் என்று சொல்கின்ற வார்த்தைகளுக்கும் இந்த அம்மாவின் முன்னிலையில் இருக்கக்கூடாது. என் குழந்தையே தவறு செய்கிறான், பாவம் இருந்தாலும் ஆனால் தண்டனைக்குரியவர் தெய்வத்தின் பெயரை சொல்லி பல தவறுகளை இங்கே நடக்கிறது. நாம் தான் தெய்வம் என்று சொல்லி மற்றவர்களின் மனதில் பல கஷ்டங்களை கொடுக்கின்றவர்களுக்கும் இங்கு உன்னை சுற்றி இருக்கத்தான் செய்கிறார்கள். தெய்வம் எப்போதும் அடுத்தவர்களுக்கு கெடுதலை நினைப்பது கிடையாது. அடுத்தவரின் வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை சொல்லி அவர்களை கண்டிட வைப்பதும் கிடையாது. ஒருவரை வருத்த வைப்பதற்கும் கிடையாது. உண்மை என்னவோ அதை மட்டும் தெய்வம் எடுத்து சொல்லும். அது மட்டுமல்ல, என் பிள்ளையே தெய்வத்திற்கும் தனக்கு வேண்டியவர்கள் யார், தனக்கு வேண்டாதவர்கள் யார் என்ற பாகுபாடு கிடையாது. அத்தனை பேரும் தன்னுடைய குழந்தைகள் தான் என்று அர்த்தம். ஆனால் என் பிள்ளையே இங்கு இவர்கள் என்னென்ன செய்கிறார்கள் தெரியுமா? சாமி வந்து ஆடுவது போல ஆடிவிட்டு தன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல குறியும் தனக்கு வேண்டாதவர்களுக்கு கெட்ட குறியும் அவர்களை ஏதாவது ஒரு வம்பில் இழுத்து செல்வதுமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் ஒரு விஷயம் என்னவென்றால், சாமி வந்து ஆடுகின்றவர்களுக்கு நிச்சயமாக ஒருபோதும் நான் முன்னால் நிற்பது யார் என்று தெரியாது. யாருடைய தன்னுடைய பிள்ளைகள்தான் உணர்வுகள் அதுபோல அவர்கள் தொடும்போது அவர்களுக்கும் இருக்கின்ற பிரச்சனை என்னவென்று தெரிந்து கொள்வார்களே தவிர ஒருபோதும் இவர்களின் முகத்தை பார்த்து நேற்று இந்த பிரச்சனையில் இருந்தால் வாழ்க்கையில் இது இருக்கின்றது என்று சொந்த கதையும் சோக கதையும் நினைத்து குறி சொல்ல மாட்டார். ஆதனால் இதுவெல்லாம் உண்மையல்ல.
தெய்வத்தின் வேடம் போட்டு உன்னை அதை செய் இதை செய் என்று யாரும் சொல்கிறார்கள் என்றால் அதனை ஒருபோதும் என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்ளக் கூடாது. உன்னுடைய வசதிக்கு தகுந்தாற் போல உன்னால் செய்ய முடியும் என்றால் நான் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களுமே தொடர்கரையாக இல்லை. ஏனென்றால் இப்போது சில காலமாக தான் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கின்றது. உன்னை சுற்றி வருகின்றவர்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் வேதனைகளை கொடுக்கிறார்கள் என்று இவர்கள் எல்லோருமே ஒன்று சேர்ந்து திட்டம் தீட்டி தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்ட உன்னை அந்த தெய்வத்தின் பெயராலே அழித்து விடலாம் என்று நினைத்து விட்டார்கள். தெய்வம் இதை செய்துவிட்டது என்று சொல்லி ஒரே வார்த்தையில் முடித்து கொள்ளலாம் அல்லவா? இது போன்ற காரியத்தை தான் இவர்கள் இத்தனை நாளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வாழ்க்கையில் இந்த வகையில் நடக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக உணர்த்த வேண்டும். அம்மா இருக்கும் போது இது போன்று தன்னைத்தானே உனக்கு தெய்வம் என்று சொல்லிக்கொண்டு நான் நல்லது செய்வேன் என்று சொல்லியும் அல்லது உனக்கு கெடுதலை உருவாக்கி விடுவேன், உன்னை அழித்து விடுவேன் என்று சொல்வதும் தரமற்ற ஒரு செயலாகும். இந்த நேரத்தில் உன் வராகி அம்மா உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த தருணம் இது போன்றெல்லாம் என் பிள்ளையின் மனதை காயப்படுத்திய இவர்களை ஒருபோதும் நீ எப்போதும் விட்டுவிடக்கூடாது. இவர்களின் முன்னிலையில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். தெய்வத்தின் பெயரை சொல்லி ஏமாற்றுவர்களுக்கு அழிவு காலம் விரைவில் வரும். எல்லாம் முடிந்த பிறகு நீயே சிந்தித்துப் பார். அம்மா அன்று நமக்கு இந்த வார்த்தைகளை எல்லாம் சொன்னார்களே என்று. என் பிள்ளை நீ சாமி வந்து ஆடுகின்றவரின் குடும்பம் எத்தனை பேரின் குடும்பம் இப்படியெல்லாம் இருக்கின்றது என்பதையும் சற்று கவனித்து பார். அம்மாவின் வார்த்தையின் அர்த்தம் புரியும். உன் வாழ்க்கையில் அதை செயல்படுத்த நினைத்த இவர்களை தான் இன்று உன் வராகி அம்மா அடையாளம் காட்டி கொடுக்கிறேன். தெய்வம் ஒருபோதும் உன்னை சங்கலப்படுத்தாது. அதிலும் குறிப்பாக உன்னுடைய குலதெய்வத்தின் சன்னதானியில் நின்று யாரும் உன் மனதை நோகடிக்கும்படி எதையாவது சொல்கிறார் என்றால் அதற்கு நீ வருத்தப்படாதே. உன் தெய்வம் இவர்களுக்கு நின்று கேள்வி கேட்கும். ஒரு நாள் இல்லை என்றாலும் ஒரு நாள் இதற்கான தண்டனையே அவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். பயபக்தி என்பது எல்லோருக்கும் வேண்டும். தெய்வத்தை விளையாட்டு பொருளாக நினைக்க கூடாது. நீ நினைத்தால் உனக்கு தெய்வம் வந்துவிடும் என்றால் உண்மையாகவே தெய்வத்தை மனதார நினைத்து அவர்களை எப்போதும் தான் உயிராக தன் உயிராக மதித்து எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு பாவத்தையும் யாருக்கும் செய்யாமல், யார் மனது நோகடிக்கும் பேசாமல், யாருடைய கண்ணீருக்கும் காரணமாகாமல் அடுத்தவர்களுக்கு நல்லதை மட்டுமே நினைத்து தனக்கு இல்லை என்றால் இன்னொருவருக்கு கூட கொடுத்து இப்படி அடுத்தவர்களுக்கு பல நன்மைகளை செய்து கொண்டிருப்பவர்களை எல்லாம் என்ன செய்ய முடியும்? நான் இப்போது ஒரு விஷயத்தை சொல்கிறேன். என் பிள்ளையே, தெளிவாக புரிந்து கொள். உன் மனதை நோகடிக்கும்படி தெய்வம் ஒரு குறி சொல்லிவிட்டது என்றால் உடனே இந்த குறி சொன்னவர் யார் என்று சற்று யோசித்து பார்க்க வேண்டும். இவர்கள் எல்லாம் எந்த அளவிற்கு மற்றவரின் வாழ்க்கையில் நல்லது செய்திருக்கிறார்கள் என்று சிந்திக்க வேண்டும். தன்னை யாராவது எதையாவது சொல்லிவிட்டால், அடுத்தவர்களுக்கு நல்லது நடந்தால் அதை பார்த்து பொறாமை மனதுடையவர்கள் இப்படியாக எப்போதும் மற்றவர்களின் நலன்களை கண்டு இது போன்ற செயல்களை செய்யக்கூடிய இந்த மனிதர்களை நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்படக்கூடாது. இவர்களின் எண்ணங்கள் இவ்வளவுதான் என்று சொல்லி என் பிள்ளை நீ உன்னுடைய வேலைகள் என்னவோ அதை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. உன் அம்மா சொன்னது போல அவரவர் செய்கின்ற பாவம் அவர்களுக்கு நிச்சயமாக மற்றவர்கள் சொல்ல வேண்டாம், அவர்களின் மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா நான் செய்தது தவறு என்று. அதுவே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்ற கேள்வி கேட்டு இந்த வாழ்க்கையை விட்டு துரத்தி அடிக்கும் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, அம்மா நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை நன்மைப்படுத்தும். நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தேவையற்ற மனிதர்கள், உன்னை காயப்படுத்துகின்ற மனிதர்கள், தெய்வத்தின் பெயரை சொல்லி உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்று இவர்களை எல்லாம் தெய்வமே ஒரு கை பார்த்துவிடும் என்பதை மறந்து விடாதே. தெய்வத்தின் பெயரை சொல்லி அங்கே சாமி ஆடுகின்றவரின் தன் குடும்பம்தான், குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள்தான் என்று, தாய் தந்தை தான் என்று இதுவெல்லாம் தெரிகிறது என்றால் அங்கு தவறு நடக்கிறது என்றுதான் அர்த்தம் என்பதையும் அந்த நொடியிலே நீ புரிந்து கொள்ளலாம். தனக்கு வேண்டியவர்களுக்கு ஒரு விஷயமும் தனக்கு வேண்டாதவர்களுக்கு ஒரு விஷயமும் என்று இவர்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக உன்னை அழிக்க நினைத்த இவர்களுக்கு அழிவு காலம் நிச்சயமாக நான் ஆரம்பித்து வைத்திருக்க போகிறேன். அம்மா இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதை இன்றே குறித்து வைத்துக்கொள். இவர்களை தேடி நான் செல்ல வேண்டியதற்கு காரணம் என்ன தெரியுமா? சில காலமாக இவர்களின் நடவடிக்கைகள் இந்த அம்மாவிற்கு மிகுந்த வேதனையை கொடுத்தது. இப்படியெல்லாம் செய்து உன் வாழ்க்கையை அழிய நினைக்கின்ற இவர்களை நான் இதற்கு மேலும் விட்டுவிடக் கூடாதல்லவா?
இதற்கு மேலும் நாம் விட்டு விட்டோமானால் மேலும் மேலும் கஷ்டங்கள் பெருகிக் கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வராகி அம்மா சொன்னது போல வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும். இவர்களால் உன் வாழ்க்கையில் எல்லாம் எந்த நல்லதும் உனக்கு நடக்கவிருக்கிறத வார்த்தைக்காக ஒருபோதும் மனமுடைந்து விடாதே. எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையாக மாற்றிக் கொடுக்க நிச்சயமாக வருவேன் என்பது மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை தேடி வருகின்ற அத்தனை நன்மைகளுமே உன்னை நிச்சயமாக நல்லபடியாக தேடி வரும் என்பதை புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.